எல்லாருக்கும் வணக்கம். நம்மள சுத்தி இருக்கிற யங் டேலண்ட்ஸோட கதைகளை அதை எப்படி நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போக போறோம்னு யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு சிங்கப்பூர்ல நடக்கிற ஒரு சூப்பரான முயற்சி அதை எப்படி சாத்தியமாக்குதுன்னு நாம பார்க்க போறோம். சோ இந்த கேள்விதான் ரொம்ப முக்கியம். ஒரு முழு ஜெனரேஷனோட கதைய இந்த டிஜிட்டல் உலகத்துல எப்படி நாம பதிவு செய்யறது? வாங்க, இதுக்கு ஒரு சூப்பரான பதில் இருக்கு. அத பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். இன்னைக்கு நம்மளோட பயணத்துல ஒரு 5 முக்கியமான விஷயங்களை பார்க்க போறோம். முதல்ல ஒரு பெரிய ஐடியால ஆரம்பிச்சு அப்புறமா அதுக்குள்ள இருக்கிற ஒரு தனி நபரோட இன்ஸ்பைரிங்கான கதைக்குள்ள போக போறோம். சரி, நம்ம முதல் பகுதிக்குள்ள போகலாம். ஒரு சமூக திட்டம் எப்படி ஒரு புத்தகமா இருந்து இப்போ ஒரு பெரிய டிஜிட்டல் உலகத்துக்குள்ள வந்திருக்குன்னு பாப்போம். அப்போ இந்த சிங்கப்பூர் தமிழ் இளையரின் டிஜிட்டல் ஆவணம்னா என்ன? இது வெறும் ஒரு வெப்சைட் மட்டும் இல்ல. இது சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றத்தோட ஒரு பெரிய கனவு. நம்ம இளையர்களோட சாதனைகளை, அவங்களோட திறமைகளை உலகத்துக்கே கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு லட்சியம்தான் இது. இந்த ப்ராஜெக்டோட பயணம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. பாத்தீங்கன்னா 3 ஸ்டெப்ல நடந்திருக்கு. முதல்ல இந்த சக்சஸ் ஸ்டோரிஸ் எல்லாத்தையும் ஒரு புத்தகமா கொண்டு வந்தாங்க. அடுத்து டெக்னாலஜியை யூஸ் பண்ணி, குறிப்பா கூகுளோட நோட்புக் எல்லாம் மூலமா இத ஒரு ஆன்லைன் தளமா மாத்துனாங்க. இதனால என்ன ஆச்சுன்னா, இப்போ உலகத்துல எங்கிருந்து வேணும்னாலும் யார் வேணும்னாலும் நம்ம சிங்கப்பூர் இளையர்களோட சாதனைகளை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஒரு கதவு திறந்த மாதிரி. ஓகே, இந்த ப்ராஜெக்டோட பவர் என்னன்னு உண்மையிலேயே புரிஞ்சுக்க அதிலிருந்து ஒரு கதைய நாம பார்க்கணும். வாங்க, இந்த ஆவணத்துல இடம்பெற்ற ஒரு யங் டேலண்ட் கிரிஷவ் ராம் பத்தி தெரிஞ்சுக்கலாம். இவர்தான் கிரிஷவ் ராம், தமிழ் செல்வன் அவங்களோட மகன். விளையாட்டு, கலை, படிப்புன்னு எல்லாத்துலயுமே கலக்குற ஒரு ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம். இவரோட கதை நிச்சயமா நம்மள ஆச்சரியப்படுத்தும். சரி, கிருஷ்ணவோட பயணத்துல இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். குறிப்பா அவரோட ஃபுட்பால் கரியர், அது எப்படி சிங்கப்பூர்ல இருந்து ஐரோப்பா வரைக்கும் போச்சுன்னு பார்க்கலாம். அவரோட பயணம் ஆரம்பிச்சதே வெறும் 3 வயசுல. யோசிச்சு பாருங்க. அப்புறம் 2017ல இருந்து 2021 வரைக்கும் தாய்லாந்து, ஹாலாந்து, போர்ச்சுகல்னு இன்டர்நேஷனல் ட்ரைனிங் எடுத்திருக்காரு. இப்போ ஐரோப்பாவுல ஒரு புது கல்ச்சர், புது மொழிக்கு நடுவுல தன்னை தயார்படுத்திக்கிட்டு இருக்காரு. இதோட உச்சகட்டமா 2025-26ல போர்ச்சுகல்ல இருக்கிற லெக்ஷோஸ் எஸ்சி கூட ஒரு ப்ரொஃபஷனல் கான்ட்ராக்ட் சைன் பண்ண போறார். வாவ்! அவரோட சாதனை பட்டியல் இதோட முடியல. JSSL league, சிங்கக்கோப்பை, Temasek youth cup, Epson youth கப்னு வரிசையா சாம்பியன்ஷிப் பட்டங்கள். இது மட்டும் இல்லாம நம்மூர்லயும் சரி, வெளிநாடுகள்லயும் சரி ஏகப்பட்ட தனிநபர் விருதுகளையும் குவிச்சிருக்காரு. இதுவே அவரோட திறமைக்கு பெரிய சாட்சி. ஆனா கிரிஷவ் வெறும் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் மட்டும்தானா? இல்லவே இல்ல. கிரவுண்டுக்கு வெளியேயும் அவர் ஒரு சாம்பியன் தான். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்லைட பாருங்க. இதுதான் அவரோட பன்முக திறமையோட ஒரு அழகான படம். ஒரு பக்கம் கால்பந்துல சிங்கப்பூருக்காக இன்டர்நேஷனல் லெவல்ல விளையாடணும்னு ஒரு பெரிய கனவு. Goal.com, ஓலி, வசந்தம்னு மீடியா கவனத்தையும் ஈர்த்திருக்கார். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அவர் ஒரு கிரேட் 5 சர்டிஃபைட் ட்ரம்மர்.
படிப்புலயும் லீடர்ஷிப்லயும் பல விருதுகள், EDU save, CDC விருதுகள்னு வரிசையா வாங்கி குவிச்சிருக்காரு. அவரோட இந்த வெற்றிக்கு பின்னாடி ஒரு தத்துவம் இருக்கு. அறிவுடைமை இல்லா தொழில் வீண். அதாவது வெறும் ஹார்ட் ஒர்க் மட்டும் பத்தாது, அதுல அறிவும் ஞானமும் கலந்திருக்கணும். இந்த ஒரு வரிதான் கிரிஷவோட வாழ்க்கையை வழி நடத்துதுன்னு சொல்லலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த அறிவுடைமைங்கிற வார்த்தைக்கு இதை விட ஒரு நல்ல உதாரணம் இருக்க முடியாது. 2017ல இருந்து 2021 வரைக்கும் தொடர்ந்து EDU save, CDC விருதுகள், அப்புறம் 2022ல ஈகிள்ஸ் விருது. இது எல்லாமே படிப்புல மட்டும் இல்லாம ஒரு நல்ல லீடரா, ஒரு நல்ல மனிதரா அவர் வளர்ந்து வர்றதுக்கு ஒரு அடையாளம். சரி, கிரிஷோவோட கதை ஒரு சின்ன உதாரணம் தான். இப்போ மறுபடியும் இந்த டிஜிட்டல் ஆவணம்ங்கிற பெரிய விஷயத்துக்கு வருவோம். தனிப்பட்ட கதைகள் எல்லாம் சேர்ந்து எப்படி ஒரு சமூகத்தோட அடையாளத்தை உருவாக்குதுன்னு பாப்போம். பாருங்க, கிரிஷவோட கதை மாதிரி இன்னும் எத்தனையோ கதைகளை பாதுகாத்து உலகத்தோட பகிர்ந்துக்கிறது தான் இந்த டிஜிட்டல் ஆவணத்தோட நோக்கம். இது நம்ம சிங்கப்பூருக்கும் உலகத்துக்கே ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்கும். திறமை, விடாமுயற்சி, பன்முகத்திறன்னு இந்த ப்ராஜெக்ட் எதையெல்லாம் கொண்டாட நினைக்குதோ அதுக்கு கிரிஷவோட வாழ்க்கையே ஒரு சரியான எடுத்துக்காட்டு. கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். அடுத்த தலைமுறைக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்க போற கதை யாருடையது? ஒருவேளை அந்த கதை உங்க கதையா கூட இருக்கலாம் இல்லையா? இதனால தான் இந்த மாதிரி டிஜிட்டல் ஆவணங்களோட முக்கியத்துவம் நமக்கு மறுபடியும் புரியுது. நம்ம கதைகளை நாம தான் சொல்லணும்.